ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது குட்டிமா நாவல்ஸின் அடுத்த கதை, கோனார்க் ரகசியம். அரசே, தங்களிடம் முக்கியமான அவசர செய்தி பற்றி கூற வேண்டும் என்று நம் ரகசிய ஒற்றன் அரசவைக்கு வெளியே காத்திருக்கிறான். இவ்வாறாக தளபதி கூற, உடனே அவனை தர்பாருக்கு வரச்சொல் என்றார் மன்னர். மன்னர் முதலாம் நரசிம்மதேவன். முதலாம் நரசிம்மதேவன் கம்பீரமும் அறிவாற்றலும் கொண்ட பாரத தேசத்தின் பல கலைகளை பயின்ற வெற்றி வீரன். நரசிம்மதேவன் என்ற பெயருக்கு ஏற்றாற்போல் அழகும் மிடுக்கும் துணிவும் ஒருங்கே அமைந்த மாமன்னன். அவனது கம்பீர நடை காணும் எவருக்கும் கண்கள் அவனை விட்டு தாண்டி செல்லாது. வங்கக்கடலோரம் நீல வண்ண பட்டுடுத்தி ஆர்ப்பரிக்கும் அலைகளென சந்திரபாகா கடற்கரையின் அருகே அமைய பெற்ற மிகவும் அழகான பிரதேசத்தை ஆட்சி செய்து வந்த கீழே கங்கர் வம்சத்தைச் சேர்ந்த மாமன்னன் நரசிம்மதேவன். கங்க வம்ச மன்னர்கள் தங்களின் பற்றுதலில் பெயர் பெற்றவர்கள். நாட்டின் மீது, மக்களின் மீது, கலைகளின் மீது, அறிவியலின் மீது மற்றும் தங்களின் மதத்தின் மீதும் அதிக பற்றுதல் உள்ளவர்கள். நரசிம்மதேவனும் அவ்வாறே தான் பின்பற்றிய மதமான சௌரத்தை மிகவும் நேசிப்பவன். அன்றைய காலகட்டத்தில் பாரத தேசத்தில் 6 விதமான மதங்கள் இருந்தன. சைவம், வைணவம், சௌரம், சாக்தம், கௌமாரம் மற்றும் காணாபத்தியம். அவற்றுள் சௌரம் என்பது சூரிய தேவனை முழுமையான மற்றும் முழு முதல் கடவுள் என்ற கொள்கையை பின்பற்றும் மதம். அவர்கள் சூரியனை திவ்யன், திவாகரன் என்ற பெயர்களில் அழைத்தார்கள். தளபதி சென்று கூற தளபதியுடன் உள்ளே பதற்றத்துடன் நுழைந்தான் ஒற்றன். நரசிம்மதேவன், நீ கொண்டு வந்த செய்தியை கூறு என்றார். உடல் முழுவதும் வேர்வை துளிகள் படிந்திருக்க குரலில் நடுக்கத்துடன், மன்னா, அரசே, வங்கக்கடலை தாண்டிய பிரதேசத்தில் வசிக்கும் போர்த்துகீசியர்கள் நம் தேசத்திற்கு போர் தொடுக்க திட்டம் தீட்டுகிறார்கள். வங்கக்கடலை தாண்டி பயணம் செய்ய கப்பல் உருவாக்குவதாக செய்தி வந்துள்ளது மன்னா. அவர்களின் படை நம் படை வீரர்களின் எண்ணிக்கையை காட்டிலும் 10 மடங்கு பெரியதாகும் என்றான் ஒற்றன். நரசிம்மதேவன் எந்த சலனமும் இல்லாமல், நீ போகலாம் என்றார். உத்தரவு அரசே என்று ஒற்றன் அங்கிருந்து சென்றான். அருகே இருந்த தளபதி, மன்னா, நாம் நம் படை வீரர்களை தயார்படுத்த வேண்டும். நம் படையை பலப்படுத்த வேண்டும். வீட்டிற்கு ஒருவரை போர்க்கலைகள் பயில அழைக்க வேண்டும். நாட்டிற்காக உயிரையும் தியாகம் செய்ய தயங்க மாட்டார்கள் நம் மக்கள். ஆணையிடுங்கள் மன்னா என்றார். எதற்காக இத்தனை பதற்றம் தளபதி? சலனம் வேண்டாம். சூரிய கடவுள் நம்மை காப்பார். நாளை நாம் அரசவையில் விவாதிப்போம் என்று கூறி புன்னகைத்தார் மன்னர்.
மன்னர், மாமன்னர், கங்க வம்ச தோன்றல், வங்கக்கடல் சிங்கம் மன்னர் நரசிம்மதேவன் வருகை தருகிறார். சத்தங்கள் ஒலிக்க நேர்கொண்ட பார்வையென கம்பீர நடையுடன் அரச உடைகளில் அரசரவையில் வருகை தந்தார் நரசிம்மதேவன். அரசவையிலிருந்த அனைவரும் மன்னரின் அறிவிப்பை எதிர்நோக்கி காத்திருந்தார்கள். புதிய படையை மன்னர் அறிவிப்பார். அதில் படை வீரர்களுக்கு புதிய போர் யுக்திகளை கற்றுக் கொடுக்க நேரிடலாம். அண்டை நாட்டவருடன் நட்புறவு என பல எதிர்பார்ப்புகள் இருந்தது அவர்களிடத்தில். மன்னர் அறிவிப்பை வெளியிட ஆரம்பித்தார். அரசவை அலுவலர்கள் மற்றும் என் மக்கள் அனைவருக்கும் நான் இன்று ஒரு அறிவிப்பினை வெளியிடப் போகின்றேன். கங்க வம்ச குலத்தில் பிறந்தவனான நான் பின்பற்றும் சௌர சமய கடவுளான சூரிய கடவுளுக்கு சந்திரபாகா கடற்கரையில் கோவில் ஒன்றை எழுப்ப தீர்மானித்துள்ளேன். அப்பணிக்காக நான் ஒரு கட்டடக் கலைஞரை தேர்ந்தெடுக்கப் போகின்றேன். கண்ணில் காட்சியளிக்கும் கடவுளான கதிரவனுக்கு தனியே கோவில் கட்ட தேவையில்லையே என்று நீங்கள் நினைக்கலாம். ஆனால் இன்று இதுவே என் முடிவு. நான் சூரிய பகவானுக்காக ஒரு கோவிலை கட்ட தீர்மானித்துள்ளேன். நான் விரும்பும்படி கோவில் அமைக்க வேண்டும். அதற்காக தேர்ந்தெடுக்கப்படும் கட்டிடக்கலை நிபுணரிடம் நான் ஒரு கேள்வியும் கேட்பேன். அந்த கேள்விக்கு சரியான பதில் அளிக்கும் நிபுணரையே நான் ஆலய பணியில் ஈடுபடுத்தப் போகின்றேன். பிரபஞ்சத்தின் முழு முதல் கடவுளான பவித்ரம் நிறைந்த சூரியனுக்கு கட்டப்படும் கோவிலில் எவ்வாறு சூரிய பகவான் வானவெளியில் அந்தரத்தில் தனியாக மிதந்து கொண்டு இருக்கிறாரோ, அதுபோல நான் நினைக்கும் ஆலயத்தில் கடவுளின் சிலை தனியாக காற்றில் மிதக்க வேண்டும் என்றார். அவ்வாறு என் கேள்விக்கு விடையும் அளித்து சிலையை மிதக்குமாறு வடிவமைக்கும் கலை அறிந்த கட்டிடக்கலை நிபுணரை என்னிடம் அழைத்து வாருங்கள் என்றார் மன்னர். தளபதிக்கு இது விசித்திரமாக தெரிந்தது. படைபலத்தை அதிகரிக்க வேண்டிய நேரத்தில் மன்னர் ஆலயம் கட்டுவதில் ஆர்வம் காட்டுவதா? என்ன வியப்பு! என்னவாயிற்று மன்னருக்கு என்று சிந்தனை செய்தார். அரசரின் ஆணையை ஏற்று பல வீரர்கள் கட்டிடக்கலை நிபுணர்களை தேடினர். பல நாட்கள் பாரத தேசம் முழுவதும் தேடி 3 பிரத்யேகமான நிபுணர்களை அழைத்து வந்தனர். அரசர் அவர்களின் முன் அரசவையில் வந்து அமர, அவர்களுள் ஒரு கட்டிடக்கலை நிபுணர் மட்டும் உள்ளே வந்தார். அரசர், உன்னால் அந்தரத்தில் நிற்கும்படி சிலையை வடிவமைக்க முடியுமா என்றார். என்னால் முடியும் மன்னா என்றான் அந்த கட்டிடக்கலை நிபுணன். நான் கேட்கும் கேள்விக்கு விடையளிக்க தயாராக உள்ளாயா என்றார் மன்னர். ஆம் மன்னா என்றான் அவன். சரி, என்னுடைய கேள்வி இதுதான். சௌர மத கோட்பாட்டின்படி சூரிய பகவானுக்கு ஒற்றைக்கால் சக்கரத்தேரில் 7 குதிரைகள் கட்டப்பட்டு உள்ளன. இதன் தாத்பரியம் என்ன என்று கேட்டார் மன்னர் நரசிம்மதேவன்.
மன்னா, பகவான் சூரியன் நமக்கு வாழ்வு அளிக்கும் கடவுள் என்பதாலும் அவரே உலக மக்களின் ஒரே கடவுள் என்பதாலும் ஒற்றை சக்கரம் பொருத்தப்பட்டுள்ளது. பின் 7 கண்டங்களையும் அவர் ஆட்சி செய்வதால் 7 குதிரைகள் பூட்டப்பட்டுள்ளன என்றான் அந்த கட்டிடக்கலை நிபுணன். அரசர், இல்லை, இது தவறான பதில், நீ போகலாம் என்று கூறிவிட்டார். பின் இரண்டாம் அவனின் பதிலும் அரசருக்கு மகிழ்ச்சி தரவில்லை. இப்பொழுது மூன்றாம் கட்டிடக்கலை நிபுணர் உள்ளே வந்தார். உன்னால் என் விதிமுறைகளுக்கு உட்பட்டு ஆலயம் அமைக்க இயலுமா என்றார் மன்னர். நம்மை காக்க இருக்கும் சூரிய தேவனின் ஆசிகள் இருந்தால் என்னால் நிச்சயம் இயலும் என்றான் அந்த நிபுணன். இந்த பதில் மன்னரிடம் சிறு புன்னகை ஏற்படுத்தியது. இருக்கட்டும், என் கேள்விக்கு பதில் கூறுவீராக என்றார் மன்னர். நிச்சயம் அண்ணா, தங்கள் கேள்விக்கான பதில், நம் கண்களுக்கு ஒளி அளிக்கும் கதிரவன் பல வகையான கதிர்களை உடையவன். வெள்ளை நிற ஒளிக்கதிர் ஒன்றிலேயே விசேஷமான 7 வண்ண கதிர்களும் அடங்கி உள்ளன. வெள்ளை நிறம் என்பது கதிரவனின் 7 வண்ண நிறங்களின் தொகுப்பு ஆகும். அவ்வாறுதான் வானில் வானவில்லும் தோன்றுகிறது. இந்த அறிவியல் தாத்பரியத்தை உணர்த்தவே நம் முன்னோர்கள் சூரிய தேவனின் வெள்ளை நிற ஒளிக்கதிரை ஒற்றை சக்கரமாகவும் அதில் அடங்கியுள்ள 7 வண்ணங்களை 7 அஸ்வங்கள் ஒற்றை சக்கரத்தில் கட்டப்பட்டதாகவும் வடிவமைத்தனர் என்றார் அந்த கட்டிடக்கலை நிபுணர். அற்புதம், மிக அற்புதம். இதுவே சரியான பதில். எனது பல ஆண்டு கனவான ஆலயத்தை அமைக்கும் தகுதி உனக்கே இருக்க இயலும். உன் ஆலய பணிகள் நாளையே ஆரம்பமாகட்டும் என்றார் அரசர். அரசவையில் அனைவரும் ஆச்சரியத்தில் அமர்ந்திருந்தனர். ஆனால் தளபதியின் மனதில் பல போராட்டங்கள் எழுந்தது. மிக பிரம்மாண்டமாக பகவான் சூரிய தேவனுக்கு சிவப்பு வண்ண மணற்பாறைகள் கொண்டு மற்றும் கருப்பு நிற கிரானைட் கற்களால் சந்திரபாகா கடற்கரையில் ஆலயம் அமைக்கும் பணி ஆரம்பித்தது. அன்றிலிருந்து மன்னரின் நடவடிக்கைகள் அனைத்தும் ஆலய பணியிலேயே கழிந்தது. அவருடைய உரையாடல் அனைத்தும் அந்த கட்டிடக்கலை நிபுணருடனே இருந்தது. அங்கே எதிரிகளின் தேசத்தில் அவர்கள் 5 ஆண்டுகளாக பாரத தேசத்தின் உள்ளே நுழைய பல வகையான கப்பல்களை தயார் செய்து கொண்டிருந்தனர். இந்த செய்தி நாடு முழுவதும் பரவத் தொடங்கியது. மக்களுள் பலர் மன்னரின் மீது நம்பிக்கை இழக்கத் தொடங்கினர். மன்னன் வரலாற்றில் தன் பெயர் நிலைக்க வேண்டும் என்று பேராசை கொண்டு வரவிருக்கும் ஆபத்தை உணராமல் இத்தனை பிரம்மாண்ட கோவிலை வடிவமைக்கிறார் என்று பேசத் தொடங்கினர். இன்னும் சிலர் மன்னருக்கு போரின் மீது பயம் ஏற்பட்டு விட்டது என்றும் கூறினர். இவை அனைத்தையும் அறிந்தும் மன்னனின் மனம் கோவில் பணியினை விட்டு மாறவில்லை. இவை அனைத்தும் தளபதிக்கு வருத்தமளிக்க தளபதி மீண்டும் அரசரிடம் படைபலத்தை பெருக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுக்க விரும்பினார். அதற்கு சரியான நபர் ராஜ்யத்தின் மகா மந்திரி என்று முடிவு செய்து அவர் மூலம் அரசரிடம் மீண்டும் நெருங்கினார் தளபதி.
அரசே, தங்களிடம் ஒரு விண்ணப்பம் என்று மந்திரி கூற, கூறுங்கள் மந்திரி என்றார் மன்னர் நரசிம்மவர்மர். அரசே, எதிரி தேசத்தில் நம்மை தாக்க போர்க்கப்பல்கள் தயாராகிவிட்டன. அவர்கள் எப்பொழுது வேண்டுமானாலும் போர் தொடுத்து வரலாம். மக்கள் அச்சத்தில் உள்ளனர். எனவே நாம் இப்பொழுது படைபலத்தை அதிகரிக்க வேண்டும் என்றார் மகாமந்திரி. என்ன மகாமந்திரியாரே, கங்க வம்சத்தின் மீதே ஐயம் கொண்டீரோ என்றார் மன்னர். மந்திரி பேச வார்த்தைகளின்றி அமைதியாக அங்கிருந்து நகர்ந்து விட்டார். மன்னர் நரசிம்மதேவன் ஆலயம் கட்டும் செய்தி எதிரிப்படையை அடையவே அந்நாட்டு படை வீரர்கள் இந்த பாரத மன்னர்களுக்கு மதம் பிடித்திருக்கிறது, மூர்க்கத்தனமாக ஆலயம் அமைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்றும் கூறினார்கள். மன்னருக்கு அனைத்து செய்திகளை அறிந்தும் கவலை கொள்ளவில்லை. தனது ஆலயம் அமைக்கும் பணியிலேயே சித்தமாக இருந்தார். 5 ஆண்டுகளுக்கு பிறகு எதிரிகளின் போர்க்கப்பல் பயணம் பாரதம் நோக்கி வர ஆரம்பித்தது. அவர்களின் பயணத்தின் போது நடுக்கடலில் சீற்றம் ஏற்பட அவர்களின் கப்பல் சிதைந்து கடினப்பட்டு உயிர் பிழைத்தனர். உயிர் பிழைத்தவர்கள் தங்கள் இருப்பிடம் திரும்ப மீண்டும் சிறிது காலத்திற்கு பிறகு கப்பல்களை அமைக்கத் தொடங்கினர். இவ்வாறு சில ஆண்டுகள் கழிந்தது. மன்னருக்கும் ஆலய பணியிலேயே 12 ஆண்டுகள் கழிந்தன. மன்னர் 12 ஆண்டுகள் தனது ராஜ்ய வருமானம் முழுவதுமாக கோவிலுக்கே செலவழித்திருந்தார். ஆனால் படை முன்பை விட இப்பொழுது பலவீனமாகவே இருந்தது. ஆனால் அதை பற்றி மன்னர் கவலை அடையவில்லை. மக்களுள் சிலர் நாட்டை விட்டு இடம்பெயரவும் ஆரம்பித்தனர். அவர்களை பற்றியும் மன்னர் கவலை கொள்ளவில்லை. 12 ஆண்டுகளுக்கு பிறகு ஆலயம் பிரம்மாண்டமாய் கடற்கரையில் அமைய பெற்றது. யாரும் அசைத்திடாத வண்ணம் கட்டிடக்கலைகளின் சிறப்போடு பல அற்புதமான சிற்ப வேலைப்பாடுகளுடன் சக்கரங்களை உடைய பெரிய தேர் வடிவத்தில் காற்றில் மிதக்கும் மூலவர் சிலை என சூரிய பகவானின் சிலை அமைக்கப்பட்டது. அந்த ஆலயத்தில் சிற்ப வேலைப்பாடுகளின் மூலம் கற்களின் மொழி மனிதனின் மொழியை விஞ்சி சென்றது. அந்த சிற்ப வேலைப்பாடுகளைக் கண்டு அனைவரும் வியந்தனர். குறிப்பாக மிதக்கும் மூலவர் சிலையின் தாத்பரியத்தை யாராலும் அறிய இயலவில்லை. மக்கள் அனைவரும் மன்னர் நரசிம்மதேவருக்கு சூரிய கடவுளின் பரிபூர்ண ஆசி இருப்பதாக கருதினர். அந்த ஆலயம் சூரியனின் வரப்பிரசாதம் என்று நினைத்தனர். இதுவரை கண்ணுக்கு தெரிந்த சூரிய பகவானை வணங்கிய மக்கள் அந்த சூரிய கோவிலுக்கும் சென்று வணங்கத் தொடங்கினர். சரியாக நண்பகல் வேளையில் உச்சியில் தோன்றும் சூரியன் அந்த கோவிலின் உள்ளேயும் பிரகாசித்தது. அவ்வாறு அமைக்கப்பட்டிருந்தது அந்த ஆலயம். சிறிது காலம் கடந்தது. மீண்டும் போர்த்துகீசியர்கள் கடலை கடக்க திட்டமிட்டனர். இந்த செய்தி மன்னருக்கும் தெரிவிக்கப்பட்டது.
அரசே, எதிரி நாட்டு கப்பல் அங்கிருந்து புறப்பட்டு விட்டது. இன்னும் 10 நாள் காலத்திற்குள் அவர்கள் நம்மை நெருங்கி விடுவார்கள் அரசே. நம் படை வலிமை குறைந்துள்ளது. நாம் அண்டை நாட்டு படைகளை உதவிக்கு அழைக்க உத்தரவிடுங்கள் அரசே என்றார் தளபதி. தேவையில்லை தளபதி அவர்களே, நம்மை சூரிய பகவான் காப்பார் என்றார் அரசர். எதிரிகள் சந்திரபாகா கடற்கரையை அடைய ஒரு வாரம் இருந்த வேளையில் நடுக்கடலில் அவர்கள் பயணித்து கொண்டிருக்க அங்கு அவர்களின் கப்பலில் ஒரு அதிசயம் நடந்தது. அன்றைய காலத்தில் கப்பலில் பயணம் செய்பவர்கள் காந்தம் கொண்ட காம்பஸ் கருவியை பயன்படுத்தி வந்தனர். அது வடக்கு மற்றும் தென் திசையை சரியாக காட்டும் தன்மை கொண்டது. அதை கொண்டே திசை அறிந்து பயணம் செய்தனர். இன்று அவர்களின் கப்பலில் இருந்த அந்த காந்தக்கருவி திசையை தவறாக காட்டியது. போக வேண்டிய திசையை சரியாக காட்டாமல் சற்று மாறுதலாக காட்டியது. அதை அறியாத அவர்கள் கப்பலை அதன் திசையிலேயே செலுத்த கப்பல் வேறு மனிதர்களற்ற தீவுகளுக்கு அழைத்துச் சென்றது. இந்த நிகழ்வினால் எதிரி படைகள் அதிர்ந்தனர். மன்னர் நரசிம்மதேவரின் நாட்டு மக்களுக்கு எதுவும் புரியவில்லை. மன்னர் கூறியபடி இது சூரிய பகவானின் அருளாகவே இருக்க வேண்டும் என்று கதிரவனை ஆத்மார்த்தமாக வணங்க ஆரம்பித்தனர். மேலும் பல முயற்சிகள் எடுத்தும் எதிரிகளால் பாரத தேசத்தை அடைய முடியவில்லை. நடுக்கடலில் திசை தெரியாமல் திணறத் தொடங்கினர். இதற்கு காரணம் மன்னர் தான் என்று தளபதி புரிந்து கொண்டார். மன்னா, இங்கு நடப்பதன் காரணம் என்ன? எவ்வாறு எதிரிகள் நம்மை அடைய முடியாமல் திணறுகின்றனர் என்று கேட்க மன்னர் நரசிம்மவர்மர், தளபதி, சூரிய பகவானின் அருள் இது என்றார். மன்னா, விசித்திரமாக உள்ளது. ஆனால் இது நிச்சயம் தங்களின் ஆலோசனையாகத்தான் இருக்க வேண்டும். கூறுங்கள் மன்னா என்றார் தளபதி. மன்னர் புன்னகைத்தார். அவரின் புன்னகையில் பல மர்மங்கள் இருந்தன. உண்மையாகவே அந்த சந்திரபாகா கடற்கரையில் அமைந்துள்ள ஆலயத்தில் மூலவராக இருக்கும் சூரிய பகவான் தான் நம்மை காப்பாற்றுகின்றார் என்றார் மன்னர். மன்னா, அது எப்படி சாத்தியமாகும் என்றார் தளபதி. சாத்தியமாகும் தளபதி அவர்களே. காரணம், எதிரிகளின் திசையை மாற்றுவதற்காகவே அந்த மிதக்கும் மூலவர் சிலை அமைக்கப்பட்டுள்ளது. அந்த சிலையின் மேற்பரப்பில் உள்ள மிகப்பெரிய கோபுரத்தின் உள்ளே 58 டன் எடையுள்ள காந்தம் வைக்கப்பட்டு உள்ளது. அது அதனோடு நேர்மின் காந்தத்தை ஈர்க்கக்கூடியது அல்ல. இதன் காந்தப்புலம் எதிரியின் திசையை மாற்ற வல்லது. எனவேதான் எதிரிகளின் காந்தக்கருவி திசையை மாற்றி காட்டுகிறது. போர் புரிந்து வெற்றியை ஈட்டிருக்கலாம் தளபதி. ஆனால் அதனால் எத்தனை உயிர் சேதங்கள் ஏற்பட்டிருக்கும். அதனோடு மீண்டும் அவர்கள் பாரத தேசத்தின் உள்ளே நுழைய முற்படுவார்கள். அதனால் தான் அரும்பாடுபட்டு ஆலயம் அமைத்தேன் என்றார் மன்னர் நரசிம்மதேவன். அவரின் வார்த்தைகளை கேட்டு தளபதியின் உடல் முழுவதும் சிலிர்த்தது.
தளபதி, போரினை வீரத்தால் மட்டுமல்ல, விவேகத்தாலும் அறிவினாலும் அறிவியலாலும் வெல்லலாம் என்றார் மன்னர் நரசிம்மதேவர். நிச்சயமாக அரசே, தங்களின் அறிவாற்றல் உலகம் போற்றப்பட வேண்டியது. ஆனால் மூலவர் சிலை எவ்வாறு மிதக்கிறது அரசே என்றார் தளபதி. அதில் இரும்பு துகள்கள் சரியான விகிதத்தில் சேர்க்கப்பட்டுள்ளது. அதனால் தான் அந்த சிலை மிதக்கிறது. காந்தம் வைத்தால் மட்டுமே மிதக்கும் சிலை வடிவமைக்க முடியும் என்பதால் தான் அன்றே மிதக்கும் சிலையை அமைக்கும் கட்டிடக்கலை நிபுணரை வரவழைத்தேன் என்றார் மன்னர். மன்னரின் அறிவாற்றலை கண்டு வியந்து போனார் தளபதி. அந்நாட்டு மக்களும் கூட வியந்து போனார்கள். இன்றும் நாம் வியக்கும் வண்ணம் அவர் கட்டிய ஆலயம் சிற்ப வேலைப்பாடுகளில் உலக கலைகளை மிஞ்சி மிக பிரம்மாண்டமாக வங்கக்கடலில் சந்திரபாகா கடற்கரையில் ஒரிசா மாநிலத்தில் கோனார்க் என்ற இடத்தில் கம்பீரமாக சூரியனார் கோவில் மன்னர் நரசிம்மதேவரின் பெருமையை உணர்த்தி நின்று கொண்டிருக்கிறது. மன்னரின் ஆட்சி காலம் முடிந்து பல நூற்றாண்டுகளாக அந்நியர்களை உள்ளே நுழையாமல் தடுத்து அவர்களின் திசை திருப்பிய ஆலயம் பின்பு வந்த போர்த்துகீசியர்களின் கோபத்தில் சிதைந்து மன்னர் அமைத்த 58 டன் காந்தம் பெயர்த்தெடுக்கப்பட்டது. இப்பொழுது மூலவர் சிலை அங்கு மிதப்பதில்லை. சிறிது சிதைந்த நிலையில் இருந்தாலும் கோவிலின் கம்பீரம் மன்னர் நரசிம்ம தேவரைப் போலவே சிறிதும் குறையவில்லை. இன்னும் நிறைய கதைகளை கேட்க எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.